ஆக 15 லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று சொன்னவர் இதுவரை எங்கே போனார்? 5 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் முடிய போதையா, ஏன் கொடுக்கல? நான் கேட்கிற சூடு சுரண மான ரோஷம் இருந்தா அந்த கட்சியை சார்ந்தவங்க வேணா பதில் சொல்லணும்ல, சொல்றாங்களா? இதே திருச்சியில வந்து சொல்லட்டும். திருச்சிக்குள்ள வர்றதுக்கு அவ்வளவு தூரம் அவங்களுக்கு போச்சு கிடையாது. திருச்சி வந்து நேரு அவர்களுடைய ஆலைக்கு உட்பட்ட மாவட்டம், தம்பி மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய ஆலைக்கு உட்பட்ட மாவட்டம். இந்த இடத்துல வீரர்களுக்கு மட்டுமே இடம் இருக்கிறது, கோழைகளுக்கு இல்லை. இந்த சோழ மண்டலம். ஆகவே இந்த மண்ணிலே பேசுகின்ற நான் பெருமையோடு தலை நிமிர்ந்து பேச விரும்புகிறேன். தமிழுக்காக உயிர் கொடுக்கின்ற இந்த சோழ மண்டலம், நாட்டு விடுதலைக்காக தியாகம் புரிகின்ற பெண்கள் இருந்த இந்த சோழ மண்டலத்தில் நான் பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இப்படிப்பட்ட நல்ல இடத்தில் நான் சில மோசமான விஷயங்களையும் பேசி ஆக வேண்டியிருக்கிறது. ஏன்னா நாட்டு நடப்பு அப்படி இருக்கிறது. இங்கே நம்முடைய மாப்பிள்ளை பேசினார், அன்பழகன் பேசினார், வைரமணி பேசினார். பேசுகின்ற நேரத்தில் என்ன சொல்றாங்க? எங்களுடைய தலைமை அமைச்சர் பிரதம மந்திரியை பார்த்து குறை சொல்றார், அப்துல்லா மோசமா பேசினார். நான் கேட்கிறேன், தலைமை அமைச்சர் இந்த நாட்டினுடைய பிரதமர், அவரை பத்தி இப்படி பேசலாமா? நான் கண்டிக்கிறேன் உங்களை. சிரிக்கிறீங்களே, அப்போ நான் கொண்டிக்கிறது தப்புன்னு சொல்றீங்களா? ஆஹா, நல்ல நல்ல சரியான அறிவாளிகள் தான் இருக்கின்ற இந்த இடம். காரணம் என்ன? 2014 அறைகூவல் விடுக்கிறார், இந்த நாட்டிலே 5 ஆண்டு காலம் எனக்கு ஆட்சியை தாருங்கள், 5 ஆண்டு காலம் ஆட்சியை தந்தால் நான் என்னென்ன செய்கிறேன் என்பதை இன்றைக்கு உறுதிமொழியாக, உறுதிமொழி இல்லை, இப்ப கேரண்டியா மாறி போச்சு. இங்க பார்லிமெண்ட்ல என்னன்னு சொல்றான், கேரண்டி, இது மோடியுடைய கேரண்டிங்கிறான். அவன் கூட வந்து இவர் பேச பேச அவங்க கட்சிக்காரங்களும் அது கேரண்டி, மோடி கேரண்டி பின்னாலே சொல்லுவான், பின்னாலே மோடி கேரண்டி, ஒவ்வொரு கேரண்டி. நான் கேட்க 2014 கொடுத்த கேரண்டி என்னப்பாச்சு? 15 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன். எந்த பணத்தை? வெளிநாட்டுக்கு சென்று இந்த ஆட்சி நடத்தியவர்கள் இவ்வளவு நாள் ஆட்சி நடத்தியவர்கள் கண்டும் காணாம இருந்த இந்த கருப்பு படம்லாம் வெளிநாட்டில் கொண்டு பதுக்கி வச்சிருக்காங்க. நான் ஆட்சிக்கு வந்தால் 100 நாள்ல அந்த பணத்தை எல்லாம் இங்க கொண்டு வருவேன். எந்த பணத்தை? கருப்பு பணத்தை. நான் கருப்பு பணத்தை கொண்டு வந்து 15 லட்சம் ரூபாயும் ஒவ்வொரு வீட்டிற்கும் கொடுப்பேன், ஒவ்வொரு வீட்டிற்கும் 15 லட்சம் ரூபாய் கொடுக்க போகிறேன் என்று கேரண்டி கொடுத்தது என்ன ஆச்சு? 10 வருஷம் ஆச்சையா? இதை நீங்க கேட்க வேணாமா? இதை கேட்க வேண்டிய நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. அதற்காகத்தான் அந்த 15 லட்சம் ரூபாய் என்ன ஆச்சுன்னு நீங்க போய் கேட்கணும். யாரை பார்த்து கேட்கணும்? யாரோ சுத்திட்டு இருக்காங்களே, ராப்பிச்சக்கார மாதிரி சுத்திட்டு இருக்காங்க நிறைய பேர். எப்படியாவது எங்காவது நான் அந்த பேரெல்லாம் சொல்லி எனக்கு எழுதி தேட விரும்புகிறேன். நீங்க யாரை வேணாலும் நினைச்சுங்க.
நான் கேட்கிறேன், என்னோட பேச்சு முடிவில் கடைசியில ஒரு சொல்றேன், இது நடக்குமாங்கிறத அப்புறம் சிந்திச்சு பாருங்க. இவங்கெல்லாம் நினைக்கிறாங்களே அது நடக்குமா அப்படிங்கிறது பின்னால பேச்சு முடிவில் நான் சொல்றேன், அது வரைக்கும் சொல்ல மாட்டேன், அது ரகசியம். ஆக 15 லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று சொன்னவர் இதுவரை எங்கே போனார்? 5 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் முடிய போதையா, ஏன் கொடுக்கல? நான் கேட்கிற சூடு சுரண மான ரோஷம் இருந்தா அந்த கட்சியை சார்ந்த வேணா பதில் சொல்லணும்ல, சொல்றாங்களா? இதே திருச்சியில வந்து சொல்லட்டும். திருச்சிக்குள்ள வர்றதுக்கு அவ்வளவு தூரம் அவங்களுக்கு போச்சு கிடையாது. திருச்சி வந்து நேரு அவர்களுடைய ஆலைக்கு உட்பட்ட மாவட்டம், தம்பி மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய ஆலைக்கு உட்பட்ட மாவட்டம். இந்த இடத்துல வீரர்களுக்கு மட்டுமே இடம் இருக்கிறது, கோழைகளுக்கு இல்லை. அப்புறம் சொன்னார், எங்க பிரதம மந்திரி சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தா 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. எல்லாம் படிச்சுட்டு சும்மா இருக்காங்கய்யா, இது நியாயமா? இது இத்தனை ஆண்டு கால ஆட்சி காலத்துல ஒரு இளைஞருக்கு கூட வேலை கொடுக்கலையே. 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர ஒரு ஆண்டுக்கு 10 வருஷம் ஆச்சு சார், 10 வருஷம் ஆச்சு. 20 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கணும். நீ கொடுத்தியா? திருச்சிக்கு வருவாரு, அவர் வரலாம், இல்லைன்னா அவங்க ஆளுங்க யாராவது வருவாங்க. 2 கோடிக்கு மக்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறேன்னு சொன்னியப்பா, என்னப்பா ஆச்சுன்னு அன்னைக்கு கேட்கணும் நீங்க. அது மட்டுமல்ல, விலைவாசியை கட்டுப்படுத்துவேன். பெட்ரோல் இனிமே வந்து அந்த விலையெல்லாம் கிடையாது, 35 ரூபா பெர் லிட்டர் கொடுக்குறேன். நீங்க மறந்துட்டீங்க போல இருக்கு, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? 35 ரூபா பெர் லிட்டர் கொடுக்க போறேன், ஆகவே எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். இது கேரண்டி, 35 ரூபாய் கேரண்டி கொடுத்தாரு. 2 கோடி மக்கள், 2 கோடி இளைஞர்களுக்கு கேரண்டி கொடுத்தாரு. எல்லாமே பொய் பொய் பொய். பொய்ன்னு சொல்லக்கூடாது, பாராளுமன்றத்தில் பொய்ன்னு சொல்லக்கூடாது, அது அன்பார்லிமெண்ட் வேர்டு. சரி, உண்மைக்கு புறம்பா சொன்னார். பரவாயில்ல, நல்லா தெளிவா இருக்கான் பையன் தம்பி. நீ ஒருத்தனாவது தெளிவா இருக்கியப்பா, ரொம்ப நல்ல. விலைவாசியை கட்டுப்படுத்தின கேரண்டி கொடுத்தாரு, விலைவாசி கட்டுப்படுத்தவில்லை. இந்த 10 ஆண்டுகளுக்கு இந்த உறுதிமொழிகள்லாம் என்னாச்சு? அடுத்து சொன்னார், MSP குறைந்தபட்ச ஆதார விலை நான் கொடுப்பேன் அப்படின்னாரு. இந்த குறைந்தபட்ச ஆதார விலை குறைந்தபட்ச ஆதார விலை நெல்லுக்கு கொடுக்கிறேன்னாரு. கொடுத்தாரா? அவரே கொண்டு போய் கொடுக்கிறாரு. அவர் குஜராத் முதலமைச்சராக இருக்கிறார். குஜராத் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது என்ன நடக்குது? மன்மோகன் சிங் நாட்டினுடைய பிரதமர். மன்மோகன் சிங் நாட்டினுடைய பிரதமராக இருந்த பொழுது 2007ல 2006ல சாமிநாதன், MS Saminathan, நம்ம ஒரு கும்பகோணம் ஐயர், MS Saminathan முன்னால் அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரியா இருந்தார். அப்புறம் சி சுப்பிரமணியம் சார்கிட்ட வந்து அவர் வந்து அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரியா இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு அமைச்சர், இவர் சி சுப்பிரமணியம் அமைச்சராக இருந்த பொழுது அவர் ரிட்டையர் ஆகிட்டார். ரிட்டையர் ஆன பிறகு அறிக்கை கொடுக்குறாரு. என்ன அறிக்கைன்னா, இந்த விவசாயிகளுடைய பொருள்கள், விளைபொருள்கள் அத்தனைக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை கொடுத்தால்தான் விவசாயி காப்பாற்றப்படுவான். விவசாயி காப்பாற்றப்பட வேண்டுமானால், செழுமையாக நல்லபடியாக இருக்க வேண்டுமானால், நல்வாழ்க்கை வாழ வேண்டுமானால் இந்த MSP minimum support price, குறைந்தபட்ச ஆதார விலையை நீங்கள் கொடுத்தாக வேண்டும் என்று MS Saminathan குழு அறிக்கை வைக்கிறது. இந்த அறிக்கை கொடுக்கிறது யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னு சொன்னா மன்மோகன் சிங் கிட்ட கொடுக்குறாங்க. மன்மோகன் சிங் என்ன பண்றாரு, 2007 பாராளுமன்றத்தில் அறிக்கை வச்சு டிஸ்கஸ் பண்ண விடாரு. பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் டிஸ்கஸ் பண்றாங்க. டிஸ்கஸ் பண்ணிட்ட பிறகு என்ன சொல்றாருன்னா, இது NDC மீட்டிங்ல வைக்கணும். உறுப்பினர்கள் சொல்றாங்க. தேசிய வளர்ச்சி குழுமம், அந்த தேசிய வளர்ச்சி குழுமத்தில் எல்லாரும் இருப்பாங்க. ஆளுங்கட்சி இருக்கும், எதிர்கட்சி இருக்கும், எல்லா முதல்வர்கள் இருப்பாங்க. மிகப்பெரிய நிகழ்ச்சியாக ஒரு 1000 பேர் இருப்பாங்க. இந்த தேசிய வளர்ச்சி குழுமத்தினுடைய நிகழ்ச்சி நடக்கின்ற பொழுது என்ன சொல்றாங்க முதலமைச்சர்கள்லாம், இதுல ஒரு குழு போடுங்க, இந்த சாமிநாதன் குழுவை தீர ஆய்ந்து அறிந்து ஒரு சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். அந்த முடிவை எடுத்துட்ட பிறகுதான் இதுல ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணணும், இதுக்கு ஒரு ஆக்ட் கொண்டு வரணும், சட்டம் கொண்டு வரணும் என்று கேட்கிறார்கள். என்னாச்சு, ஒரு கமிட்டி போடப்படுகிறது. நல்லா புரிஞ்சுங்க, இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அந்த கமிட்டி போடப்படுகிறது. கமிட்டி போடப்படுகின்ற பொழுது, எப்ப அந்த விடுப்பா அந்த பையனை பெருசா விடுங்க, என்ன போலீஸ்காரர் அந்த பக்கம் போ, அவனெல்லாம் ஒன்றும் பண்ணாத போ அந்த பக்கம். கமிட்டி போடும் பொழுது இந்த தலைவராக, இந்த குழுவினுடைய தலைவர், நீங்க இங்க கூட்டத்தை கவனிங்க, எதுக்கு அனாவசியம் விடுப்பா அந்த போட்டு அவர் போட்டு கமிட்டி போடுகின்ற பொழுது இந்த குழுவினுடைய தலைவராக மோடியே இருக்கட்டும் என்று குழு முடிவெடுக்கிறது.
என்டிசி மீட்டிங்ல போடுறாங்க. மோடி தலைவராக இருந்த குழு, என்ன குழு? சாமிநாதன் கமிட்டி பரிந்துரையை ஆய்வு செய்வதற்கு மோடியே அத்தனை பேர் அதுல வந்து எல்லா முதலமைச்சர்களும் அதுல இருக்காங்க. அந்த கமிட்டியில எல்லா முதலமைச்சர்களும் இருந்து மோடி தலைவராக இருந்த அந்த குழு அறிக்கை கொடுக்கிறது. எப்ப கொடுக்கிறது? 2011 மோடி அறிக்கை கொண்டு போய் மன்மோகன் சிங் கொடுக்கிறார் பிரதமர்கிட்ட. குஜராத் முதல்வராக இருந்த மோடி மன்மோகன் சிங் அறிக்கை கொடுக்கிறார். அவர் சொல்றார், ஐயா முதல்வர் அல்ல, ஐயா பிரதமர் அவர்களே, காலம் வந்து விட்டது, the time has come. எதுக்கு? எம்எஸ்பியை முடிவு பண்றதுக்கு சட்டம் கொண்டு வர்றதுக்கு காலம் வந்து விட்டது. அந்த காலத்தை உடனடியாக முடிவு செய்து சட்டத்தை கொண்டு வாருங்கள். எதுக்கு சட்டத்தை கொண்டு வாருங்க? குறைந்தபட்ச ஆதார விலைக்கான சட்டத்தை நீங்க உருவாக்கி கொடுங்க என்று குஜராத் முதல்வராக இருந்த மோடி அன்றைக்கு சொன்னார். இது என்ன, எந்த இயரு? 2011. 2011க்கு பிறகு நேரம் வந்து விட்டது என்று சொன்ன பிறகு 2013 வருது. 2013ல என்ன மன்மோகன் சிங் என்ன பண்ணாரு? சும்மா இல்லை, மோடி பரிந்துரை செஞ்சுட்டாரு, கமிட்டி கொடுத்தாச்சு, இனிமே சும்மா இருக்க முடியாது. ஆனால் அதுக்கு ப்ரீ ரிக்யூசிட் தேவை. இந்த சட்டம் நிறைவேற்ற வேண்டுமானால் அதுக்கு என்ன ஆதாரமாக இரண்டு சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணுங்க, யாரும் ஏமாந்துடக்கூடாது. எதிர்கட்சிக்காரன்ட்ட பேசுகின்ற பொழுது இந்த சட்டம் எந்த சட்டம்? எம்எஸ்பி சட்டம், குறைந்தபட்ச ஆதார விலை நீங்க ஏன் போடல அப்படின்னு நீ கேட்கலாம்ல, யாரும் கேட்பான். அப்ப என்ன அது 2013 எம்எஸ்சி சட்டம் நிறைவேறணும்னா அந்த ரெண்டு சட்டத்தை நிறைவேற்றினால்தான் அந்த சட்டத்தை கொண்டு வர முடியும். என்னென்ன சட்டம்? ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட், உணவு பாதுகாப்பு சட்டம், லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட், நிலம் கையகப்படுத்துகிற சட்டம். இந்த ரெண்டு சட்டத்தையும் கொண்டு வந்தாதான் இந்த சட்டத்தை, எம்எஸ்பி சட்டத்தை கொண்டு வர முடியும். இங்கே தான் கரெக்டாக பேசணும் நம்ம கட்சிக்காரவங்க. ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் கொண்டு வரணும், லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட், இந்த ரெண்டு சட்டத்தையும் நாங்கள் நிறைவேற்றணும். நாங்கள்லாம் இருந்த பொழுது, அமைச்சர் இருந்த பொழுது நிறைவேற்றணும். ரெண்டு சட்டத்தை நிறைவேற்ற 2013 முடிய போகுது. முடிஞ்சு என்ன ஆச்சுன்னா 2014 தேர்தல் வந்துச்சு. புரியுதா அப்துல்லா? 2014 வந்துருச்சு, தேர்தல் வந்துருச்சு. வந்த தேர்தலில் என்ன ஆகுது சொன்னா, நாங்க நிறைவேற்றுவதற்கு முன்னாலே, மன்மோகன் சிங் நிறைவேற்றுவதற்கு முன்னாலேயே, இந்த எம்எஸ்பி கொண்டு வரதுக்கு முன்னாலேயே அவங்க ஆட்சி வந்துருச்சு. இப்ப யாருடைய கடமை அது?
மோடியினுடைய கடமை முழுவதுமாக மோடி தான் ஆதரவு, அன்றைக்கு அதுக்கு ஆதரவாக பேசினார். மோடி கமிட்டி தான் ரிப்போர்ட் பண்ணிச்சு. மோடி கமிட்டி ரிப்போர்ட் பண்ணதை அதுக்கு பிறகு 2 சட்டம் நிறைவேற்றணும். அன்னைக்கு மோடிக்கு தெரியாது, நாங்கள் நிறைவேற்றணும், எல்லாம் ரெடி. ஆனால் எம்எஸ்பியை கொண்டு வந்து அதை நிறைவேற்றணும். என்ன பண்ணார் இவர்? எம்எஸ்பியை கொண்டு வரல, 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தார். கிட்டத்தட்ட 300 நாட்களுக்கு மேல இன்றைக்கு உண்ணாவிரதம் இருக்காங்களே விவசாயிகள், ஹரியானா விவசாயிகள், பஞ்சாப் விவசாயிகள் எல்லாம் உண்ணாவிரதம் இருக்காங்களே, என்னாச்சு? அதே போல அப்போ உண்ணாவிரதம் இருந்தாங்க. 2014ல இருந்து 24 வரைக்கும் இது வரைக்கும் எதுவும் செய்யலை அவரு. எதுவும் செய்யலைன்னா செய்யறதுக்கு அவருக்கு இஷ்டம் இல்லை. விவசாயிகள் 300 நாள் போராடினாங்க. கடும் குளிர், குளிர்னா டெல்லி குளிர் பல பேருக்கு தெரியாது. டெல்லிக்கு வாங்க சார், வந்தால் தான் தெரியும். குளிர் காலத்தில் வந்து அனுபவிங்க கஷ்டத்தை. நாங்கெல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு போகிறாங்க, ஜில்லுன்னு போகிறாங்க, ஜில்லுன்னு வராங்க, ஃப்ளைட்டில் வர்றதுதான் தெரியும். அந்த அளவுக்கு மோசமான குளிர். மோசமான குளிரில் அவங்க ஒரு மேலே பிளாங்கெட் கூட இல்லாமல் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் விவசாயிகள் இருந்தாங்க. இந்த 2014ல இருந்து 2021 வரைக்கும் 8 வருஷத்துல எவ்வளவு பேர் இறந்தாங்க தெரியுமா? தூக்கு போட்டு செத்தாங்க தெரியுமா? எதனால? பசி பட்னி. இந்த பசி பட்டினியில இறந்தவங்க 64,913 பேர் இந்தியர்கள் இறந்தார்கள். அதை பத்தி அவருக்கு கவலை இல்லை. 300 நாள் போராட்டம் நடக்கிறது. ஒரு நாள் போராட்டத்தில் அது அந்த கட்சியினுடைய துணை மந்திரி மிஸ்ரா இருந்தாரு, எப்போ இருக்காரு, அவருடைய பையன் ஜீப்பை வச்சு ஏத்தனான். எங்க? உண்ணாவிரதம் இருக்க ஆளுங்கள் மேல. இது வரைக்கும் எந்த ஆக்ஷன் இருக்கா? எந்த ஆக்ஷன் இருக்கா சார்? கொடுமை கொடுமை நடந்தது. விவசாயிகள் குற்றியரும் கொலையுருமாக ஓடினார்கள், காப்பாற்றப்படுகிறது. அஜய் மிஸ்ரா அவருடைய பையன். என்னாச்சு? எம்எஸ்பி வரல. 2 புள்ளி எப்ப எவ்வளவு தெரியுமா? 2 பட்ஜெட் போடுறாங்க, 2.67% தான் இப்ப நமக்கு அந்த அக்ரிகல்ச்சருக்கு விவசாயத்துக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. 3 விவசாய சட்டங்களை கடைசியில் அவங்க செஞ்ச போராட்டத்தினாலே இந்த அரசாங்கம் வித்ட்ரா பண்ணுச்சு. ஆனா எம்எஸ்பி இது வரைக்கும் வரல, இது வரைக்கும் வரல, வரல வரலன்னு சொல்லிட்டே இருக்கோம். திருப்பி போராட்டம் ஆரம்பிச்சிச்சு.